இலங்கையின் முதற்தர சுற்றுலா தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் 5, 6 மற்றும் 7ஆம் தேதிகளில் இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
வணக்கம். இது IBC தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கச்சத்தீவு இலங்கைக்கே உரியது, எந்தவொரு அழுத்தத்துக்கும் அடிபணிய மாட்டோம் என்கிறார் அனுர. பிரபாகரன் தப்பிச் செல்ல மஹிந்த ராஜபக்ஷ உதவினார், சரத் பொன்சேகா வெளியிட்ட பரபரப்பு தகவல். ரணிலுக்கு எதிரான வழக்கை தொடர உச்சநீதிமன்றம் அனுமதி, முன்னாள் ஜனாதிபதிக்கு புதிய நெருக்கடி. கைது செய்யப்படுவதை தடுக்க கோரி உதய கம்மன்பில மனு, நீண்டகாலம் சிறை வைக்கும் நோக்கமுள்ளதாக தெரிவிப்பு. பயங்கரவாதத்தை ஒடுக்குவதில் சமரசமில்லை, பாகிஸ்தான் பிரதமர் முன்னிலையில் modi கருத்து. ஆப்கானிஸ்தானில் 600 தாண்டிய நிலநடுக்க உயிரிழப்புகள், இடிபாடுகளுக்குள் தொடர்ந்தும் தேடுதல்.
தொடர்வது விரிவான செய்திகள். இறுதிப் போரின் பொழுது அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவசர போர் நிறுத்தத்தை அறிவித்து விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனை தப்பியோட அனுமதித்துள்ளதாக ஸ்ரீலங்காவின் முன்னாள் இராணுவ தளபதி பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். இருப்பினும் தப்பியோடுவதற்கு பதிலாக பிரபாகரன் போர் நிறுத்தத்தை பயன்படுத்தி பாதுகாப்பு படைகளை தாக்கியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
Sri Lanka பாதுகாப்பு பேரவையின் கருத்தை புறக்கணித்து கடந்த 2009ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 29ஆம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி வரை இந்த போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டதாக சரத் பொன்சேகா கூறியுள்ளார். இதன் காரணமாக 500 வீரர்கள் கொல்லப்பட்டதாகவும் முன்னாள் ராணுவ தளபதி குறிப்பிட்டுள்ளார். போரை முடிவுக்கு கொண்டு வந்ததாக ராஜபக்சக்கள் அடிக்கடி கூறினாலும் போர் எவ்வாறு முடிவுக்கு வந்தது என்பதை தெளிவாக கூறுமாறு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு சவால் விடுப்பதாகவும் சரத் பொன்சேகா கூறியுள்ளார்.
கச்சதீவை மீட்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் தமிழ்நாட்டின் அரசியல் பரப்பில் தீவிரமாக முன்வைக்கப்பட்டு வரும் நிலையில் இன்று ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி கச்சதீவுக்கு விஜயம் செய்துள்ளார். முன்னதாக மயிலிட்டி துறைமுக அபிவிருத்தி பணிகளை ஆரம்பித்து வைத்து உரையாற்றிய ஜனாதிபதி கச்சதீவு விடயத்தில் எந்தவொரு அழுத்தத்திற்கும் அடிபணியப் போவதில்லை என்றும் இதன் பொழுது சூளுரைத்துள்ளார். வடக்கு மாகாண மக்களின் மற்றுமொரு பிரதானமான வருமான மார்க்கமே கடற்றொழில் என கூறியுள்ள ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அந்த மக்களுக்கான வசதிகளை பெற்றுக் கொடுப்பது அரசாங்கத்தின் பொறுப்பு என்றும் தெரிவித்துள்ளார். ஆக்கிரமிப்பு செய்யும் வெளிநாட்டு கடற்றொழிலாளர்களிடமிருந்து வடமாகாண கடல் பரப்பை பாதுகாக்க வேண்டும் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். விசேடமாக கச்சதீவு என்பது வடமாகாண கடற்றொழிலாளர்களுக்கு மிக முக்கியமான ஒன்று என்று கூறியுள்ள ஜனாதிபதி அதை மையப்படுத்தி பல்வேறு வாத பிரதிவாதங்கள் உருவாகியுள்ளதாகவும் கூறியுள்ளார். தீவாக இருந்தாலும் கடற்பரப்பாக இருந்தாலும் வான்பரப்பாக இருந்தாலும் நிலப்பரப்பாக இருந்தாலும் எதிர்கால பரம்பரைக்கு அதை பாதுகாத்து வழங்குவது தமது பொறுப்பாகும் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். அந்த பொறுப்பை நிறைவேற்ற தாம் கடமைப்பட்டுள்ளதாகவும் இந்த விடயத்தில் எந்தவொரு அழுத்தங்களுக்கும் அடிபணிய மாட்டோம் என்பதை கூறிக்கொள்ள விரும்புவதாகவும் Anura Kumara Dissanayake சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை வடமாகாண மக்கள் எதிர்நோக்கியுள்ள பொருளாதார பிரச்சினைகள் குறித்து அதிக கவனம் செலுத்தி வருவதாகவும் Anura Kumara Dissanayake குறிப்பிட்டார். விவசாயத்தில் ஈடுபடும் பலர் வடக்கு மாகாணத்தில் உள்ளதாக கூறியுள்ள ஜனாதிபதி அவர்களுக்குரிய காணி உரிமையை பெற்றுக் கொடுக்க வேண்டிய தேவை உள்ளதாகவும் தெரிவித்தார். யுத்தம் காரணமாக ராணுவ முகாம்களை அமைப்பதற்காக பல காணிகள் எடுக்கப்பட்டிருந்த போதிலும் தற்பொழுது நாட்டில் யுத்த அபாயம் இல்லை என்று Anura Kumara Dissanayake கூறியுள்ளார். யுத்தம் ஒன்று ஏற்படும் என்ற மிகவும் அழிவுகரமான எதிர்பார்ப்புடன் அந்த காணிகளை தொடர்ந்தும் வைத்திருக்க வேண்டிய தேவையில்லை எனவும் ஜனாதிபதி தெரிவித்தார். யுத்தம் ஒன்று மீண்டும் ஏற்படுவதை தடுப்பதை இலக்காக கொண்டே தமது அரசாங்கம் பணியாற்றி வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். ஆகவே திறந்துவிடக்கூடிய அனைத்து பாதைகள் மற்றும் விடுவிக்கப்படக்கூடிய அனைத்து காணிகளையும் மக்களுக்கு வழங்குவதற்கு தாம் தயாராக உள்ளதாகவும் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake குறிப்பிட்டுள்ளார்.
Sri Lanka ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் மயிலிட்டி விஜயத்தை முன்னிட்டு காவல்துறையினர், இராணுவத்தினர், விசேட அதிரடிப்படையினர் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்தது. இதன்போது அந்த பகுதியில் ஒன்று கூடிய Sri Lanka இராணுவத்தினரின் கட்டுப்பாட்டில் உள்ள காணி உரிமையாளர்கள், பொதுமக்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் என அனைவரும் காவல்துறையினரால் பல பிரயோகம் மேற்கொண்டு விரட்டப்பட்டுள்ளனர். வயோதிபர்கள் என்று கூட பாராது போராட்டக்காரர்களை நாகரீகமற்ற வார்த்தைகளை பயன்படுத்தி அவர்களை முதுகில் பிடித்து Sri Lanka காவல்துறையினர் தள்ளிவிட்டுள்ளனர். கடந்த காலங்களில் ஜனநாயகம் பற்றி அதிகம் பேசிய அனுரகுமார திசாநாயக்கவின் ஆட்சியிலும் காவல்துறையினர் கடந்த காலங்களைப் போன்று மூர்க்கத்தனமாக செயற்பட்டமை தமிழர்கள் மத்தியில் விசனத்தை ஏற்படுத்தியது.
இதேவேளை Sri Lanka குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் இன்றைய தினம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாவட்ட செயலக வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள இந்த அலுவலகத்தை திறந்து வைக்கும் நிகழ்வில் அரசு தரப்பினருக்கு மேலதிகமாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் C. V. K. Sivagnanamும் கலந்து கொண்டார். யாழ் மாவட்ட செயலகத்தின் 60வது ஆண்டு பூர்த்தியினை முன்னிட்டு முத்திரையும் தபால் தலையும் வெளியிடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. Sri Lanka வின் முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe முன்னாள் அமைச்சரவையில் இருந்த பல அமைச்சர்கள் மற்றும் ஏனைய பிரதிவாதிகளுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள அடிப்படை உரிமைகள் மனுவை தொடர்ந்து விசாரணை செய்வதற்கு உச்ச நீதிமன்றம் இன்று அனுமதி வழங்கியுள்ளது. ஏற்கனவே அரச நிதியினை முறைகேடாக பயன்படுத்தியமை தொடர்பான வழக்கை எதிர்கொண்டுள்ள ரணில் விக்ரமசிங்கவுக்கு இன்றைய உச்ச நீதிமன்றத்தின் உத்தரவு மேலும் ஒரு புதிய நெருக்கடியை உருவாக்கியுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe வின் கடந்த அரசாங்கத்தின் ஆட்சி காலத்தில் எப்பாவல களஞ்சியத்தில் இருந்த பொஸ்பேட் சந்தை வீதத்தை விட கணிசமாக குறைந்த விலையில் ஏற்றுமதிக்காக விடுவிக்கப்பட்டதாக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் உச்சநீதிமன்றம் இந்த உத்தரவை வழங்கியுள்ளது. அதிகாரத்தில் இருந்தவர்களுக்கு நெருக்கமானதாக கூறப்படும் பல நிறுவனங்களுக்கு இவ்வாறு குறைந்த விலையில் பொஸ்பேட்டை வழங்கியதன் மூலம் அடிப்படை மனித உரிமைகளை மீறியுள்ளதாக இந்த மனுவில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த மனுவை ஆராய்ந்த உச்சநீதிமன்றம் வழக்கை தொடர்ந்து முன்னெடுப்பதற்கு முகாந்திரம் உள்ளதாக தீர்மானித்துள்ளது. Sri lanka வின் முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில சர்வதேச குடிசார் மற்றும் அரசியல் உரிமைகள் சாசன விதிகளின் கீழ் தம்மை கைது செய்வதை தடுக்க உத்தரவிடக் கோரி மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் மனு ஒன்றினை தாக்கல் செய்துள்ளார். தனது சட்டத்தரணி மூலம் உதய கம்மன்பில சமர்ப்பித்துள்ள இந்த மனுவில் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் தாம் கைது செய்யப்படுவதை தடுக்கும் உத்தரவை பிறப்பிக்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளார். விசாரணை இல்லாமல் நீண்ட காலத்திற்கு சில வேளை ஒரு வருடம் வரை தம்மை தடுத்து வைக்கும் மறைமுக நோக்கத்துடன் சர்வதேச குடிசார் மற்றும் அரசியல் உரிமைகள் சாசன சட்டம் தவறாக பயன்படுத்தப்படுவதாக உதய கம்மன்பில குற்றம் சாட்டியுள்ளார். தற்பொழுது தாய்லாந்தில் இருக்கும் உதய கம்மன்பில பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன, காவல்துறை அதிபர், மூத்த குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் மற்றும் குடிவரவு மற்றும் குடிவரவு கட்டுப்பாட்டு நாயகம் ஆகியோரை தன்னுடைய மனுவில் பிரதிவாதிகளாக குறிப்பிட்டுள்ளார். மேன்முறையீட்டு நீதிமன்றம் எதிர்வரும் நாட்களில் இந்த மனுவை பரிசீலிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மன்னாரில் காற்றாலை மின் உற்பத்தி கோபுரங்களை அமைப்பதற்கும் கனிய மணல் அகழ்வுக்கும் எதிராக முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற கவனஈர்ப்பு போராட்டம் இன்று 30வது நாளை எட்டியுள்ளது. இந்த போராட்டத்தில் இன்று பங்கேற்று கற்கடந்த குளம் கிராமத்தைச் சேர்ந்த மக்கள் தமது ஆதரவை வெளியிட்டுள்ளனர். போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மக்கள் காற்றாலை எம் கண்ணீரின் கதை சொல்லும், நாட்டை விற்று அபிவிருத்தி எதற்கு, அரசே எமது உயிரோடு விளையாடாதே, சொந்த மண்ணில் அகதியாகும் நிலை வேண்டாம் போன்ற பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பியவாறு மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து மன்னார் பிரதான சுற்றுவட்ட பகுதியில் இருந்து மன்னார் மாவட்ட செயலகம் வரை பல்வேறு கோஷங்களை எழுப்பியவாறு ஊர்வலமாக சென்று தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாதாள உலக குழுவின் முக்கியஸ்தரான கனேமுல்ல சஞ்சீவ படுகொலை செய்யப்பட்டு சிறிது நேரத்திலேயே இசாரா சவந்தி நாட்டை விட்டு தப்பிச் சென்றுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது.
புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தில் வைத்து கடந்த பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி பிரபல பாதாள உலக குழு உறுப்பினரும் போதைப்பொருள் கடத்தல்காரருமான கணேமுல்ல சஞ்சீவ கொலை செய்வதற்கு உதவியதாகவும் உடந்தையாக இருந்ததாக குற்றம் சாட்டப்பட்ட இஷாரா செவ்வந்தி என்ற பெண்ணை தேடி குற்ற புலனாய்வு திணைக்களத்தினர் கடந்த 6 மாதங்களாக விசாரணைகளை மேற்கொண்டிருந்தனர். இந்த விசாரணைகளின் பிரகாரம் தப்பியோடிய சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பிச் சென்றுள்ளதை குற்ற புலனாய்வு திணைக்களத்தினர் உறுதி செய்துள்ளனர்.
அண்மையில் இந்தோனேஷியாவின் ஜகார்த்தாவில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட கெகல் பத்ர பத்மி மற்றும் ஏனையவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளில் இந்த தகவல் தெரிய வந்துள்ளது. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல்காரர்களை குறிவைத்து sri Lanka காவல்துறை, இந்தோனேசிய காவல்துறை மற்றும் இன்டர்போல் எனப்படும் சர்வதேச காவல்துறையினர் நடத்திய கூட்டு நடவடிக்கையின் ஒரு பகுதியாக இந்த பாதாள உலக குழுவினர் கைது செய்யப்பட்டிருந்தனர். கெகல் பத்ர பத்மி, கமாண்டோ சலிந்த மற்றும் பெக்கோ சமன் உள்ளிட்ட குழுவினரை பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் தடுத்து வைத்து விசாரணை செய்யப்படவுள்ளது. இதன்போது இஷாரா செவ்வந்தி மாத்திரமல்லாமல் பாதாள உலக குழுவினருடன் தொடர்புகளை பேணிய பல்வேறு பட்டவர்கள் தொடர்பான தகவல்கள் தெரிய வரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த நதுன் சிந்தக்க விக்ரமரத்ன என்பவருக்கு எதிரான வழக்கு மீதான விசாரணை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று இந்த வழக்கு விசாரணைகள் எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது.
மீதொட்டமுல்ல பகுதியில் உள்ள வீடொன்றில் நுழைந்து முச்சக்கர வண்டியுடன் 26,000 ரூபாய் பணத்தையும் கொள்ளையடித்ததாக பிரபல போதைப்பொருள் வர்த்தகரான ஹரக்கட்டா என்ற நதுன் சிந்தக விக்ரமரத்னவிற்கு எதிராக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த வழக்கின் சாட்சி விசாரணைகள் கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி லங்கா ஜெயரத்ன முன்னிலையில் இன்று இடம்பெற்றது. இதன்போது அரச தரப்பின் வழிகாட்டுதலின் கீழ் இருவரின் சாட்சியங்கள் பதிவு செய்யப்பட்டன. அதன் பின்னர் மேலதிக சாட்சிய விசாரணைக்காக அக்டோபர் மாதம் 29ஆம் தேதி வரை வழக்கை ஒத்திவைத்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கு அழைக்கப்பட்ட போது கடுமையான பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்கு மத்தியில் ஹரக்கட்டா நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதுடன் கடுமையான பரிசோதனைக்கு பின்னரே மக்கள் நீதிமன்ற அறைக்குள் அனுமதிக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.
சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள sri Lanka வின் முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நிமல் லான்சா ஆகிய இருவருக்கும் வீட்டு உணவுகளை பெற்றுக் கொள்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. ராஜித சேனாரத்ன மற்றும் நிமல் லான்சா ஆகிய இருவரும் வழங்கிய கோரிக்கைகளுக்கு இணங்க இந்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் ஜெகத் வீரசிங்க தெரிவித்துள்ளார். sri Lanka வின் முன்னாள் அமைச்சர் bimal வீரவன்ச உள்ளிட்ட 6 பேருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனு மீதான விசாரணையை கொழும்பு நீதவான் நீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைகள் எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இன்று இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணையாளர் சயீத் அல் குசைன் கடந்த 2016ஆம் ஆண்டு இலங்கைக்கு விஜயம் செய்த பொழுது கொழும்பு தும்முல்லையில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் அலுவலகத்தைச் சுற்றி வீதிகளை மறித்து bimal வீரவன்ச தலைமையிலான தரப்பினர் ஆர்ப்பாட்டம் நடத்தியிருந்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்திய குற்றச்சாட்டின் பேரில் bimal வீரவன்ச உள்ளிட்ட 6 பேருக்கு எதிராக நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரகம முன்னிலையில் இன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. இதன் பொழுது இருதரப்பு வாதங்களை பரிசீலித்த நீதவான் இந்த மனு மீதான விசாரணையை எதிர்வரும் நவம்பர் மாதம் 10ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து உத்தரவிட்டுள்ளார்.
பயங்கரவாத எதிர்ப்பில் எந்தவொரு சமரசமும் செய்யப்படாது என இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு உச்சி மாநாட்டில் பாகிஸ்தானிய பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் முன்னிலையில் அவர் இந்த கருத்தை கூறியுள்ளார்.
ஷங்காய் ஒத்துழைப்பு அமைப்பிற்கான இந்தியாவின் தொலைநோக்கு பார்வை மற்றும் கொள்கையானது பாதுகாப்பு, பரஸ்பர இணைப்பு, வாய்ப்பு என்ற மூன்று முக்கியமான தூண்களை அடிப்படையாக கொண்டது என நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார். கடந்த 7 தசாப்தங்களாக இந்தியா பயங்கரவாதத்தால் பாதிக்கப்பட்டு வருவதாக கூறியுள்ள அவர், அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட மோசமான பகல்காம் தாக்குதல் மூலம் பயங்கரவாதத்தின் அருவருப்பான வடிவத்தை பார்த்ததாக குறிப்பிட்டுள்ளார். எந்தவொரு நாட்டின் வளர்ச்சிக்கும் பாதுகாப்பு, அமைதி மற்றும் நிலைத்தன்மை அடிப்படையாகும் என கூறியுள்ள நரேந்திர மோடி, எனினும் இதற்கு பயங்கரவாதம், பிரிவினைவாதம் ஆகியன பாரிய சவால்களாக உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். பயங்கரவாதம் என்பது ஒரு நாட்டின் பாதுகாப்பிற்கு மட்டுமல்ல, அனைத்து மனித குலத்திற்கும் பொதுவான சவாலாகும் எனவும் இந்திய பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதிலிருந்து எந்த நாடும் சமூகமும் குடிமகனும் தன்னை பாதுகாப்பாக கருத முடியாது என்பதால் பயங்கரவாதத்திற்கு எதிரான போராட்டத்தில் இந்தியா ஒற்றுமையை வலியுறுத்தி வருகின்றது எனவும் அவர் கூறியுள்ளார். பயங்கரவாதத்திற்கு எதிரான நடவடிக்கைகளை இந்தியா தொடர்ந்து தீவிரப்படுத்தி வரும் அதேவேளை பயங்கரவாத அமைப்புகளுக்கு கிடைக்கும் நிதியை தடை செய்து வருவதுடன் அதன் மூலங்களை கண்டறிந்து களையெடுத்து வருவதாகவும் இந்திய பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் சில நாடுகள் பயங்கரவாதத்திற்கு வெளிப்படையாக ஆதரவளித்து வருவதாக மறைமுகமாக பாகிஸ்தானை சாடிய நரேந்திர மோடி, அமைதிக்கு பயங்கரவாதம் பெரும் அச்சுறுத்தலாக உள்ளதால் அது வேரறுக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்.
ஆப்கானிஸ்தானின் கிழக்கு பிராந்தியத்தில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் சிக்கி 600க்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ளனர். இந்த நிலநடுக்கமானது தலைநகர் காபூல் முதல் பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத் வரை உணரப்பட்டுள்ளது. நிலநடுக்கத்தின் காரணமாக குனர் பிராந்தியத்தில் அதிகமான உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளதாக தலிபான்களின் உள்துறை அமைச்சு கூறியுள்ளது. அந்த வகையில் குனர் பிராந்தியத்தில் இந்த செய்தி எழுப்பப்படும் வரை 610 பேர் உயிரிழந்துள்ள அதேவேளை நங்கார்கர் பிராந்தியத்தில் 12 பேர் பலியாகியுள்ளனர். நிலநடுக்கம் காரணமாக 1500க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்துள்ளதோடு இடிபாடுகளுக்குள் சிக்கியுள்ளவர்களை மீட்கும் பணிகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கச்சத்தீவு இலங்கைக்கே உரியது, எந்தவொரு அழுத்தத்துக்கும் அடிபணிய மாட்டோம் என்கிறார் அனுர. பிரபாகரன் தப்பிச் செல்ல மஹிந்த ராஜபக்ஷ உதவினார், சரத் பொன்சேகா வெளியிட்ட பரபரப்பு தகவல். ரணிலுக்கு எதிரான வழக்கை தொடர உச்சநீதிமன்றம் அனுமதி, முன்னாள் ஜனாதிபதிக்கு புதிய நெருக்கடி. கைது செய்யப்படுவதை தடுக்க கோரி உதய கம்மன்பில மனு, நீண்டகாலம் சிறை வைக்கும் நோக்கமுள்ளதாக தெரிவிப்பு. பயங்கரவாதத்தை ஒடுக்குவதில் சமரசமில்லை, பாகிஸ்தான் பிரதமர் முன்னிலையில் மோடி கருத்து.
ஆப்கானிஸ்தானில் 600 தாண்டிய நிலநடுக்க உயிரிழப்புகள். இடிபாடுகளுக்குள் தொடர்ந்தும் தேடுதல்.
இத்துடன் IBC தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைந்தன. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.